ஹலோ ரம ரம புப்போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். ஆயிரக்கணக்கான வருடங்கள் வழியாக, ஆனால் பழங்காலத்தில் பிறந்த யோகா அறிவியலில் இதுவே கடைசி என்று நாம் நம்பினாலும் எத்தனை ஆயிரம் பேரை நாம் அறியாமலும் கவனிப்பதில்லை. அந்த நாட்களில் கூட மனிதனின் சரிவு எப்படி இருந்தது? தெய்வங்கள் அவனுக்கு ஆன்மீக ரட்சிப்பின் வழியாக கொடுக்க வேண்டியிருந்தது. அது முற்றிலும் உடலில் வழியாக வழி நடத்தியது. உடல் கட்டுப்பாட்டின் யோகாவின் தேர்ச்சி பெற்ற வல்லுநர்களை தவிர சாதாரண மக்கள் நமது பண்டைய அறிவியலின் மிகவும் தவறான கருத்துக்களை கொண்டுள்ளனர். அத்தகைய திறமையானவர்கள் என்பதால் ஐயோ இன்று மிகவும் அரிதாகவே காணப்படுவதால் மிகவும் முட்டாள்தனமான மற்றும் சிதைந்த நடைமுறைகள் மக்கள் மத்தியில் தடையின்றி நம் அமைப்பாக கடந்து செல்கின்றன. பெனாரஸுக்கு செல்லுங்கள். பகல் முழுவதும் அமர்ந்து கொண்டு இரவு முழுவதும் கூர்மையான கூர்முனை படுக்கையில் தூங்கும் ஒரு மனிதனை பார்ப்பீர்கள். மற்றொரு இடத்தில் நீங்கள் ஒரு மனிதனை பார்ப்பீர்கள். அவர் ஒத்த கையை காற்றில் உயர்த்தி பிடித்திருப்பதை பார்ப்பீர்கள். அது தவறாக பயன்படுத்தப்பட்டதால் பாதி வாடிவிடும் வரை மற்றும் நகங்கள் பல அங்குலங்கள் நீளமாக இருக்கும் வரை. அவர்கள் எங்கள் ஓர் முறையை பின்பற்றும் ஆண்கள் என்று உங்களுக்கு சொல்லப்படும். ஆனால் அது அவ்வாறு இல்லை. அத்தகைய மனிதர்கள் அதற்கு அவமானம்தான் தருகிறார்கள். எங்கள் குறிக்கோள் உடம்பை கஷ்டப்படுத்துவது இல்லை, ஆனால் நல்ல வழியில் உடம்பை மேன்மைப்படுத்துவது. ஆனால் இந்த அறிவற்ற மனிதர்கள் பொதுமக்கள் பார்ப்பதற்காக விதவிதமாக என்னென்னவோ செய்கிறார்கள். கேள்வி ஞானம் மூலம் அறிந்த சில தவறான செய்திகளை கேட்டுவிட்டு இதை செய்கிறார்கள். அல்லது யாராவது நண்பர் சொல்வதை கேட்டுக்கொண்டு சில ஆசனங்களை கட்டாயப்படுத்தி உடம்பை செய்கிறார்கள். சில பயிற்சிகளை இப்படி செய்கிறார்கள். ஆனால் நமது பொருள்கள் என்னவென்று அவர்களுக்கு தெரியாததால் இந்த பழக்கங்களை சிதைத்து இயற்கைக்கு மாறான முறையில் நீட்டியிருக்கிறார்கள். இன்னும் சாமானியர்கள் அத்தகைய முட்டாள்களை வணங்குகிறார்கள்.
அவர்களுக்கு உணவும் பணமும் கொடுக்கிறார்கள். ஆனால் அவர்கள் குற்றவாளிகளா? உண்மையான யோகிகள் தம்மை மிகவும் அரிதாக ஆக்கிக்கொண்டு தங்களின் வழிமுறைகளை மிகவும் ரகசியமாக வைத்திருந்தால் தவறான புரிதல்கள் நிச்சயமாக எழும் என்று நான் எதிர்க்கிறேன். பிரம்மா அவரது தோள்களை மேலே இழுக்கிறார் மற்றும் ஒரு கேவலமான வெளிப்பாடு அவரது வாயில் கடந்து செல்கிறது. ஒரு ராஜா தனது நகைகளை பொது காட்சிக்காக நெடுஞ்சாலையில் வைத்திருப்பாரா என்று கேட்கிறார். இல்லை, அவர் தனது அரண்மனையில் பெட்டகங்களில் ஆழமான பொக்கிஷ அறைகளில் அவற்றை மறைத்து வைக்கிறார். நமது விஞ்ஞான அறிவும் ஒரு மனிதனுக்கு இருக்கும் மிகப்பெரிய பொக்கிஷங்களில் ஒன்றாகும். அவர் அதை எல்லோருக்கும் எல்லோருக்கும் சரிசமமாக பஜாரில் வழங்குவாரா? இந்த புதையலை தேடி கண்டுகொள்ள விரும்புவோர் அதை தேடட்டும். அதுதான் சரியான வழி. ஆனால் அதுதான் முறையான வழியாகும். குறைந்தபட்சம் பல வருடங்களாக அவர் குருவுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும். இப்படி பரீட்சிக்கப்பட்ட சீடர்களுக்கு மட்டுமே முக்கியமான போதனைகள் வழங்கப்படும். நான் பார்க்கிறேன். ஆனால் எங்கள் அறிவியலில் ஒரு கிளை உள்ளது. அதை பற்றி நான் உங்களுடன் மிகவும் சுதந்திரமாக பேசலாம். அதில்தான் நாம் விருப்பத்தை வலுப்படுத்துகிறோம். புதிதாக சேர்ந்த சீடர்களுக்கு அவர்கள் உடலை ஆரம்ப நிலையில் மேம்படுத்துகிறோம். ஏனென்றால் அவர்கள் உண்மையான யோகாவின் கடினமான பயிற்சிகளை முயற்சிக்க தகுதியுடையவர்களாக இருக்க முடியும். ஆ, அது மேற்கு நாடுகளுக்கு ஆர்வமாக இருக்கும். வெவ்வேறு பாகங்கள் மற்றும் உறுப்புகளை வலுப்படுத்தும் மற்றும் சில நோய்களை அகற்ற அல்லது தடுக்கும் உடல் பயிற்சிகள் எங்களிடம் உள்ளன. அவற்றில் சில சிறப்பு நரம்பு மையங்களை அழுத்தும் தோரணைகள். இவை சரியாக வேலை செய்யாத சில உறுப்புகளை சரி செய்யும், மேலும் அதை உதவும் அவற்றை சரியாக செய்யும். நீங்கள் மருந்துகளை பயன்படுத்துகிறீர்களா? வளர்ந்து வரும் நிலவின் கீழ் பறிக்கப்பட்ட சில மூலிகைகள் தேவைப்பட்டால் பயன்படுத்தப்படுகின்றன. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரமா ரமா போட்டு.